சமீப காலமாக வரும் திரைப்படங்கள் டெக்னிக்கலாக எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் கண்டென்ட் ரீதியில் சொதப்பி சுமாரான படமாக அது மாறுகிறது. ஆனால் கேப்டன் மில்லரை பொறுத்தவரை டெக்னிக்கல் மற்றும் எழுத்து ரீதியிலும் சரி சமமாக பயணித்து ஒரு முழுமையான படமாக வெளிவந்துள்ளது. சுதந்திரத்திற்கு முன் 1930 காலகட்டத்தில் தமிழகத்தின் தென்பகுதியில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிவன் கோவில். அதை சுற்றி பிற்படுத்தப்பட்ட மக்கள். கோவிலுக்குள்ளே வர ஆசைப்படும் அந்த மக்களை தடுக்கும் அப்பகுதி சமஸ்தான ராஜாக்கள். இதை பார்த்து கொதித்தெழுந்த ஹீரோ அனலிசன் இந்த மன்னர்களுக்கு கீழே அடிமையாக வாழ்வதை காட்டிலும் வெள்ளைக்காரர்களின் இராணுவத்தில் இணைந்து மரியாதையுடன் வாழ்கிறேன் என்று சொல்லி ஊரை விட்டு விலகி இராணுவத்தில் இணைகிறார். பின் வெள்ளைக்காரர்களின் அடிமைத்தனத்தையும் உணர்ந்து இந்தியர்கள் மத்தியிலும் சில ஆதிக்கவாதிகள் இருக்கிறார்கள், வெள்ளையர்களிடம் ஆதிக்கவாதிகள் இருக்கிறார்கள் என்று முடிவு செய்து ஆயுதம் ஏந்திய முழு போராளியாக கேப்டன் மில்லராக மாறுகிறார். இது படத்தின் முதல் பாதி கதை. ஆங்கிலேயர்களுக்கு பயந்து தங்களது பொக்கிஷமான கொரானார் சிலையை சமஸ்தான மன்னர் கோவிலுக்குள் மறைத்து வைக்க அதை அப்படியே மோப்பம் பிடித்து ஆங்கிலேயர்கள் அதை டீசென்டாக எடுத்துச் செல்கின்றனர். சிலையை ஆங்கிலேயர்களிடமிருந்து கைப்பற்ற சமஸ்தானம் கேப்டன் மில்லரின் உதவியை நாடுகிறது. மில்லரும் அதை செய்ய முடிவெடுக்கிறார். பின் மில்லர் அதை செய்து முடித்தாரா, அதன் விளைவுகள் என்னென்ன என்பதே படத்தின் இரண்டாம் பாதி கதை. படத்தில் இரண்டு கான்ஃபிளிக்ட்ஸ். ஒன்று அனலிசனுக்கும் சமஸ்தானத்திற்கும் இடையேயான சமூக ஏற்றத்தாழ்வு யுத்தம், மற்றொன்று ஆங்கிலேயர்களுக்கு எதிரான யுத்தம். இதை சரியாக எடுத்துச் சென்றுள்ளார் அருண் மாதேஸ்வரன். மிரட்டலான நான் லீனியர் நரேஷனுடன் கதை தொடங்குகிறது. வித்தியாசமான எடிட்டிங் என அருண் மாதேஸ்வரனின் உரித்தான மேக்கிங்கில் புகுந்து விளையாடியிருக்கிறார். ஒவ்வொரு கதாபாத்திரமும் அழகாக அமைந்துள்ளது. மூன்று பெண் கதாபாத்திரத்திற்கு அதிக முக்கியத்துவம். பெண்களை போராளி குணம் கொண்டவர்களாக காட்டி தனது கருத்தியலையும் சரிவர புகுத்தியுள்ளார் அருண். படம் பீரியாடிக் படம் என்பதால் அதற்காக உருவாக்கப்பட்ட செட், கோவில், குடிசைகள், உடை, ஆயுதங்கள் என படத்தின் கலை இயக்குனர் ராமலிங்கம் படத்திற்கு மிகப்பெரிய தூணாக இருந்துள்ளார். முதல் பாதி அனலிசன் எப்படி கேப்டன் மில்லராக உருவெடுக்கிறார் என்பதை சொல்வதால் கொஞ்சம் லேகாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் இரண்டாம் பாதியில் மிரட்டல்தான். அதிக ஆக்ஷன் காட்சிகள், ஆனால் அனைத்தும் தேவைக்கு ஏற்ப பொருந்தியுள்ளது. ஆக்ஷன் காட்சிகளில் குண்டுகளின் சத்தம் நமது காதுகளை வலிக்கச் செய்யாமல் படத்தின் ஆடியோகிராஃபி அற்புதமாக அமைந்துள்ளது. படத்தின் கிளைமேக்ஸில் இரண்டு சர்ப்ரைஸ்கள் ஒளிந்துள்ளதால் படம் பார்த்து வெளிவரும் பொழுது நமக்கு முழுமையான அனுபவத்தை தருகிறது. Miller Miller winner Miller.